மலையை பார்த்து வியந்து விடாதே, மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலின் கீழ்தான். சில வெற்றிகளும் கூட. தமிழுக்கு என் முத்தான முதற்கண் வணக்கம். இவ்வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மகேந்திரன் அவர்களுக்கு நன்றி கூறி எனது கவிதையை தொடங்குகிறேன். என் பெயர் பவித்ரா. நான் அர்ஜுன் தொழில்நுட்பக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறேன். வானொலி, வானொலி ஒலிக்கிறது, பாடல் ஒலிக்கிறது, கவிதை ஒலிக்கிறது, மனம் தொடுகிறது. வானொலி கவிதை மனதில் பதிகிறது, உணர்வுகள் தூண்டுகிறது, கனவுகளோ மலர்கிறது. வானொலி கவிதையோ வாழ்க்கையில் ஒளியாய், நம்பிக்கை தரும் ஊற்றாய் மனதை தொட்டு பேசுகிறது. சுருதியில் சங்கீதம் கலந்தது, என் உள்ளம் மௌனத்தை கலைத்தது. ஒளியால் நினைவுகள் மலர்ந்தது, ஒளியால் காதல் பூக்கிறது. நினைவின் நிழல்கள் பேசி நிற்க அந்த குரல் இசை விலகாது. இதயம் தொலைதூரம் சென்றாலும் கீதம் போல மனதில் நின்றாய், மௌனத்திலே இசை விதைத்தாய், நினைவுகளாக நெஞ்சில் மிதந்தாய். நன்றி.